ட்ராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு பீச்சஸ் டைப் ட்ரெய்லருங்க ட்ரெய்லர் இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி பைபாஸில் இருக்கங்க பெட்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இருந்து ஒரு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பீச்சஸ் டைப் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே